Dear friends and children, வணக்கம். நான் அன்புடன் LKN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னடா இவங்க முகத்தை காட்டி வீடியோ போடுறாங்களே அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கா? ஆமாங்க, இவ்வளோ நாள் நான் முகம் தெரியாமல் என் வாய்ஸில் மட்டும்தான் வீடியோ போட்டுட்ருந்தேன். இப்போ நானும் வீடியோவில் வரலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி வந்திருக்கேன். இந்த நாள் எனக்கும் ஒரு இனிய நாள், உங்களுக்கும் எல்லோருக்கும் ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஓகே, நான் ஏன் இப்போ உங்கள் கூட பேச வந்தேன்னா, என்னுடைய சில அனுபவங்களை நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, முதல்ல நான் எப்படி YouTube ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல யூடியூப்னால் எனக்கு என்னன்னே தெரியாது. நான் இந்த சன் டிவி சேனல் மாதிரி இதுவும் ஒரு youtube சேனல் அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பணம் கட்டணும், அப்போ தான் அதை நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நான் என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாமே டீச்சிங் வீடியோஸ் தான். அதே மாதிரி நான் வீட்டில் டியூஷன் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருந்தேன், Hindi, மியூசிக், வீணா எல்லாமே. எனக்கு அதுலேயே நேரம் சரியாக போகும். வீட்டில் வேலையை முடிச்சுட்டு டியூஷன் எடுக்க எனக்கு நேரம் சரியாக போகும். You tube பற்றி ஒன்றுமே தெரியாது, தெரிஞ்சிருந்தால் தானே அது வீடியோ போடுறது அதெல்லாம் நான் யோசிச்சிருப்பேன். அப்போ என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தர், அவங்க டான்ஸ் டீச்சர், அவங்க சொன்னாங்க, ஆண்டி நீங்கள் இதை சொல்லிக் கொடுக்குறத அப்படியே வீடியோவாக எடுத்து யூடியூப்பில் போடுங்க அப்படின்ட்டு. நான் கேட்டேன், அதுக்கெல்லாம் நம்ம பணம் கட்டணுமில்ல, அப்போ தானே நம்ம வீடியோவை எடுத்துக்குவாங்க, அது எப்படி எடுக்கிறதுன்னெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு. இல்லை ஆண்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொல்லிக் கொடுக்குறத அப்படியே வீடியோவாக எடுங்க, எடுத்து நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணலாம், அப்படியே போடுங்க, மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாங்க. நான் யோசித்தேன், ஆமாம் மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்ருக்கும்போது தான் கோவிட் டைம் வந்துருச்சு. நான் ஆரம்பித்தது 2020 டிசம்பரில். இந்த கோவிட் டைமில் எனக்கு வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நின்றுட்டாங்க. யாரையும் நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே விடலை. நானும் யாரும் வீட்டுக்கு வராதிங்கன்னு சொல்லிட்டேன். அப்போ எனக்கு நிறையா டைம் கிடச்சிது. என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்ருக்கும்போது அனிதா ஆனந்த் அப்படிங்கிறவங்க ஒரு ஒரு youtube போட்டிருக்கிற வீடியோவை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் நான் யூடியூப்பை பார்க்க ஆரம்பித்தேன்னு வைங்களேன். அப்போ என்கிட்ட ஃபோன் வந்து பழைய பட்டன் ஃபோன் தான் இருந்துச்சு. அப்போ அதில் பார்க்கும்போது அவங்க அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தால் போதும், நீங்களும் youtube சேனலை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு அவங்களுடைய அந்த வீடியோவில் போட்டிருந்தாங்க. அப்போ தான் நான் நினச்சேன், ஓ ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தால் போதுமா, நம்மளும் ஒரு youtube ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு நினச்சிட்டு சரின்னு நானும் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் சாம்சங் வாங்கினேன். சரி வாங்கிட்டு சரி இந்த சேனலை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு அதில் பார்க்க போக நிறைய டுட்டோரியல்ஸ் இருந்துச்சு. சரி ஒன்று ஒன்றா பார்க்கலாம், அனிதா ஆனந்த் அவங்க போட்ட டுட்டோரியலையே பார்க்கலாம் அப்படின்னுட்டு முதல்ல நான் அதை பார்க்க ஆரம்பித்தேன். அவங்க சொன்னாங்க ஒன்று ஒன்றா எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, கூகுள் அக்கௌண்ட் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க டீட்டெயிலாக சொன்னாங்க. but என்ன, நான் youtube ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. வீட்லேயாகட்டும் என் ஃப்ரெண்ட்ஸ் நடுவுலையாகட்டும் யாருமே என்னை என்கரேஜ் பண்ணல. ஆமாம் பெருசாக youtube ஸ்டார்ட் பண்ணுறாங்களாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்களே தவிர வீட்லேயே எனக்கு ஒரு ஹெல்ப் கிடையாது. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி யாரை நம்பி நாம் பிறந்தோம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க சொன்ன மாதிரியே நான் வந்து கூகுள் அக்கௌண்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கே எனக்கு 2 வாரம் ஆயிடுச்சு. பாருங்களேன், அது எனக்கு என்னவோ பெரிய வெற்றி அடைஞ்ச மாதிரி நான் நினச்சிட்டேன். சரி கூகுள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கெல்லாம் இதெல்லாம் என் ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிச்சு என் ஃபோன் நம்பரெல்லாம் கொடுத்து ஒரு வழியாக கூகுள் அக்கௌண்ட்டை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்குள்ளேயே ஒரு 2 வாரம் 15 நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம youtube அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அதை எப்படி பண்ணேங்கிறத அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். வாங்க இப்போ நம்ம Hindi கிளாஸ்க்கு போகலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது learn Hindi online easily with Tamil and English meanings. போகலாமா? வாங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது இந்த லெசன். நம்ம முதல்லையே பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த ப்ரிப்போசிஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். அதனுடைய கொஸ்டின் ஆன்சர் இன்னும் இங்கே கொடுத்துருக்கு, அதை நீங்கள் பார்த்துருக்கலாம். கியா தும் மேரா நாம் ஜான்தே ஹோ அந்த மாதிரி அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போது வினாச்சொற்கள், வினாச்சொற்கள்னால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்டராகேட்டிவ் சென்டென்சஸ் அப்படின்னு சொல்கிறது. வினாச்சொற்கள்னா என்ன? Interrogative sentences.
பார்க்கலாம். Why, where, when, what அப்படி டபிள்யூவில் ஆரம்பிக்குது பாருங்கள். அதெல்லாம் தான் வினாச்சொற்கள். வினைச்சொல் வேறு, வினாச்சொல் வேறு இல்லையா? வினைச்சொல்னா verb, action word. What is action word அப்படின்னா வேர்ப் அப்படின்னு அதுக்கு டெஃபினேஷன் அண்ட் ஆக்ஷன் வேர்ட் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். ஒரு வினை, ஒரு வேலையை செய்வதனால் வரும் சொல் வினைச்சொல். ஆனால் இது வினாச்சொல், கேள்வி சொற்கள். என்னன்னு பார்க்கலாமா? தும் கியா சாஹ்தே ஹோ, தும் கியா சாஹ்தே ஹோ, நீ என்ன விரும்புகிறாய்? What do you want, what do you want, நீ என்ன விரும்புகிறாய்? இதையே வந்து நான் வந்து உங்களுக்கு பிராத்மிக் கைட் பற்றி சொல்லித்தரதுனால இதில் எல்லா ரீஜனல் லாங்குவேஜிலுடைய எல்லாமே வருது. வேறு ரீஜனில் இருக்கிறவங்க கூட நீங்கள் இதை பார்த்து படிச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நீ என்ன விரும்புகிறாய்? What do you want, தும் கியா சாஹ்தே ஹோ. ஹமீத் கஹா ரஹ்தா ஹை, ஹமீத் கஹா ரஹ்தா ஹை, ஹமீத் எங்கே வசிக்கிறான்? ஓகேவா? Where does Hameed live? Hameed எங்கே வசிக்கிறான்? गाड़ी यहाँ से कब रवाना होती है? गाड़ी यहाँ से कब रवाना होती है? When does the train depart from here? காடின்னா வண்டி. மோஸ்ட்லி இந்த காடின்னு சொல்கிறது ட்ரெயின் தான். வண்டி இங்கிருந்து எப்பொழுது கிளம்புகிறது? ரவானா ஹோனான்னா கிளம்புகிறது. எப்பொழுது கிளம்புகிறது? வண்டி இங்கிருந்து எப்பொழுது கிளம்புகிறது? यह गाय कितना दूध देती है? यह गाय कितना दूध देती है? How much milk does this cow gives? பாருங்க எப்படி கித்தனா தூத் தேத்தி ஹை, ஒய் தேத்தி ஹை, காடி எல்லாம் பெண்பால், அதனால் தேத்தி ஹை காடிக்கெல்லாம் வந்து. यह गाय कितना दूध देती है? How much milk does this cow gives? இந்த பசு எவ்வளவு பால் கொடுக்கிறது? आप रोज कितने घंटे सोते हैं? आप रोज कितने घंटे सोते हैं? How many hours do you sleep every day? How many hours do you sleep every day? நீங்கள் தினமும் எத்தனை மணி நேரம் தூங்குகிறீர்கள்? How many hours do you sleep every day? இது எல்லாமே நேச்சுரலாக நம்ம வந்து டெய்லி கலோக்கிக்கலாக பேச்சு வழக்கில் வர்ற கொஷின்ஸ் தான். இதெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக வந்து படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இதை கேட்டாலே உங்களுக்கு டெய்லி Spokan லாங்குவேஜும் தெரிஞ்சுக்குவீங்க. மோரோவர் கிராமரும் தெரியும். இதில் தமிழ் மீனிங்கும் இருக்குது, இங்கிலீஷ் மீனிங்கும் இருக்குது. அதனால் உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்பவுமே சுலபமாக இருக்கும். நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, சரி.
தும் கியோ சாய் கியோ பீத்தே ஹோ. தும் வந்ததுனால இங்கே ஹோ வந்துருச்சு. நான் முதலே சொல்லியிருக்கேன் எப்படி வரும் அப்படின்னு. தும் சாய் கியோ பீத்தே ஹோ. Why do you drink tea? Why do you drink tea? Why இங்கே வந்து how many, how much, when, where, what எல்லாம் வந்துருச்சு. இங்கே why. நீ ஏன் தேநீர் அருந்துகிறாய்? Why do you drink tea? நீ ஏன் தேநீர் அருந்துகிறாய்? கோபால் ராய் கைசா ஆத்மி ஹை. கோபால் ராய் கைசா எப்படிப்பட்ட, கோபால் ராய் கைசா ஆத்மி ஹை. கோபால் ராவ் எப்படிப்பட்ட மனிதர்? What type of man is Gopal Rao? What type of man? Why, what எல்லாமே டபிள்யூவில் தான் ஆரம்பிக்கும் most of the questions. What type of man is Gopal Rao? Gopal Rao என்ன மாதிரி மனிதன்? கியா தும் கலாம் ஜி கோ ஜான்தே ஹோ? கலாம் ஜி உங்களுக்கு தெரியும், அப்துல் கலாம் ஜி. கியா தும் கலாம் ஜி கோ ஜான்தே ஹோ? Do you know about Kalamji? உனக்கு கலாம்ஜியை தெரியுமா? இது எல்லாமே கேள்வி சொற்கள், இன்ட்ராகேட்டிவ், வினை சொற்கள், வினா சொற்கள். அதனால் எப்படி கேள்வி கேட்கறது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த லெசன். ஓகேப்பா. இப்போ மேற்கண்ட Hindi வாக்கியங்களில் நல்லா கொடுத்துருக்காங்க தமிழில். பெரிய போல்டு எழுத்துக்களில் கொடுக்கப்பட்டிருப்பவை வினாச்சொற்கள். இதை வினாச்சொற்கள். எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பயிற்சிகள். இதில் உங்களுக்கு ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், நல்லா படிச்சுக்கோங்க. கீழ்கண்ட கேள்விகளுக்கு முழு வாக்கியங்களில் விடையளிக்கவும். இப்போ கொஸ்டின் கேட்குறாங்க, ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு எக்ஸசைஸ் இருக்குது, ஆன்சர் கொடுத்துருக்காங்க, சூட்டபுளாக அதுக்கான கொஸ்டின்ஸ் எழுதுங்க அப்படின்னு இன்னொரு எக்ஸசைஸ் இருக்குது, அதையும் பார்க்கலாம். அது ரெண்டு விதமாகவும் எழுதலாம், அதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். முழு வாக்கியங்கள் விடையளிக்கணும். தும்ஹாரா நாம் கியா ஹை? தும்ஹாரா நாம் கியா ஹை? உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னா பதில் எப்படி இருக்கணும்? என்னுடைய பெயர். மேரா நாம் சத்யா ஹை. மேரா நாம் சத்யா ஹை. तुम्हारे कपड़े कौन धोता है? तुम्हारे कपड़े कौन धोता है? Why தும்ஹாரே வந்து இங்கே கப்படே ப்ளூரல், அதனால் தும்ஹாரே உன்னுடைய துணிகளை கோன் தோத்தி ஹை, தோத்தா ஹை யார் துவைக்கிறார்கள்? உன்னுடைய துணிகளை யார் துவைக்கிறார்கள்? மேரே கப்படே நௌக்கர் தோத்தா ஹை. மேரே கப்படே என்னுடைய துணிகளை நௌக்கர், நௌக்கர்னா யாரே? வேலைக்காரன், வேலைக்காரன் துவைக்கிறான். அப்புறம் ஆப் கஹா ரஹ்தே ஹை?
ஆப் கஹா ரஹ்தே ஹை, நீங்கள் எங்கே வசிக்கிறீர்கள்? ஹம் சென்னை மேம் ரஹ்தே ஹை. ஹம் சென்னை மேம் ரஹ்தே ஹை. இந்த இம்மெல்லாம் நல்லா நம்ம படிக்கும்போது உச்சரிக்கணும். மேம், ஹைம் அதெல்லாம். ஆனால் பேச்சு வழக்கில் அப்படி வராது. இருந்தாலும் நம்ம படிக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம். ஹம் சென்னை மேம் ரஹ்தே, மே மேன்னுவாங்க. மைக்கே வந்து மே மேன்னுவாங்க, ஆடு மாதிரி கத்துவாங்க. அதெல்லாம் படிக்கும்போது நம்ம கொலோக்கிக்கலாக படிக்கக்கூடாது. ஹம் சென்னை மேம் ரஹ்தே ஹைம். வி, அதனால் ஹைம் ப்ளூரல் வந்துருச்சு. சரி, ஆப் கியோ Hindi சிக்தே ஹைம், நல்ல ஒரு கேள்வி. ஆப் கியோ Hindi சிக்தே ஹைம். இதை வந்து நம்ம நீங்கள் விஷாரது பிரவேஷ்கா விஷாரதெல்லாம் போனீங்கன்னா ஒரு எக்ஸாம் ஒரு பேப்பரே இருக்குது, 100 மார்க்குக்கு. நீங்கள் எப்படி பதில் சொல்கிறீங்க அப்படின்னு பார்க்கறது ஓரல். அதில் முக்கியமாக கேட்பாங்க, எதுக்காக Hindi படிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? அதுக்கு நீங்கள் இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. ஆப் கியோ Hindi சிக்தே ஹை? Hindi பாரத் கி ராஷ்டிர பாஷா ஹை, நேஷ்னல் லாங்குவேஜ். Hindi வந்து ராஷ்டிர பாஷா, நேஷ்னல் லாங்குவேஜ். இஸ்லியே ஹம் Hindi சிக்தே ஹை. Hindi இந்தியாவினுடைய தேசிய மொழி, அதனால் நாம் Hindi கற்கிறோம். இன்னொன்று ராஜ்பாஷான்னு கூட இருக்குது. ராஜ்பாஷான்னு அஃபீஷியல் லாங்குவேஜ், அஃபிஷியலாக பயன்படுத்தப்படுகிற மொழிக்கு ராஜ்பாஷான்னு பேர். அதாவது அரசாங்க அலுவலகங்களிலும் கோர்ட்லேயும் அங்கே எந்தெந்த அரசாங்க அலுவலகம் இருக்கோ அங்கெல்லாம் உபயோகப்படுத்தப்படுகின்ற மொழி ராஜ்பாஷா. ஆனால் இது ராஷ்டிர பாஷா. ராஷ்டிர பாஷானா தேசிய மொழி. அதனால் நான் வந்து Hindi கற்றுக்கிறேன். ராஜ்பாஷாக்கும் ராஷ்டிர பாஷாக்கும் இப்போ இருந்தே நீங்கள் டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கணும். பண்டித்ஜி, பண்டித்ஜி கைசி ஆத்மி ஹை. பண்டித்ஜி எப்படிப்பட்ட மனிதர்? பண்டித்ஜி பெரியவர், அதனால் ஹைம் ப்ளூரல் வந்துருச்சு. நம்மளை விட வயசில் பெரியவங்க, அவங்களுக்கெல்லாம் நாம் வந்து ப்ளூரலில் மரியாதை கொடுக்கணும். தமிழை கூட அப்படி தான் சொல்கிறாங்க. வாங்க, உட்காருங்க, எப்படி இருக்கீங்க, நீங்கள் உட்காருங்கள் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான். பண்டித்ஜி கைசி ஆத்மி ஹை. பண்டித்ஜி எப்படிப்பட்ட மனிதர்? பண்டித்ஜி அச்சே ஆத்மி ஹைம். பண்டித்ஜி அச்சே, இதுவும் ப்ளூரலில் வந்துடுது. ஆத்மி ஹைம், அச்சா ஆத்மி அப்படி சொல்லக்கூடாது. பண்டித்ஜி ரெஸ்பெக்ட், அச்சே ஆத்மி ஹைம்.
தும் ரோஜ் கித்தனே மீல் சல்தே ஹை. தும் ரோஜ் கித்தனே மீல் சல்தே ஹை. நீ தினந்தோறும் எவ்வளவு மைல் நடக்கிறாய்? நீ தினந்தோறும் வாக்கிங் போறியப்பா, எத்தனை மைல் நடக்கிற அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? அதே தான். மைம் ரோஜ் தோ மீல் சல்தா ஹூம். மைம் வந்தால் இங்கே ஹூம் வந்துடணும். மைம் ரோஜ் நான் தினந்தோறும், தோ மீல் 2 மைல் நடக்கிறேன், சல்தா ஹூம். சரி. தும்ஹாரே பாஸ் கித்தனே ருப்பியே ஹை. இந்த கே பாஸ் வந்துருச்சு பார்த்தீங்களா? தும்ஹாரே பாஸ் கித்தனே ருப்பியே ஹை, எவ்வளவு ரூபாய்கள் இருக்கின்றன, அதனால் ப்ளூரல். தும்ஹாரே பாஸ் கித்தனே ருப்பியே ஹை. மேரே பாஸ் 300 ருப்பியே ஹை. என்னிடத்தில், மேரே பாஸ், தும்ஹாரே பாஸ்னு கேள்வி வந்தால் பதில் மேரே பாஸ் 300 ருப்பியே ஹை. என்னிடத்தில் 300 ரூபாய்கள், தீன் மூணு, சவுனா 100, 300 ரூபாய்கள் இருக்கின்றன, ப்ளூரல். கியா தும்ஹாரே பித்தாஜி அத்தியாபக் ஹை. இந்த மாதிரி கியா முன்னாடி வந்தாவே அது வினாச்சொல், இன்ட்ராகேட்டிவ் Sentence அப்படின்னு அர்த்தம். கியா தும்ஹாரே பித்தாஜி அத்தியாபக் ஹை. இப்படி கியான்னு முன்னாடி வந்தா மீனிங் என்ன வரணும்? ஹா அல்லது நஹீம் ரெண்டும் வரணும். ஹா. கியா தும்ஹாரே பித்தாஜி அத்தியாபக் ஹை, என்ன உன்னுடைய அப்பா ஆசிரியரா அப்படின்னா ஹா மேரே பித்தாஜி அத்தியாபக் ஹை. ஹா மேரே பித்தாஜி அத்தியாபக் ஹை, ஆமாம் என்னுடைய அப்பா ஆசிரியர். தும்கோ கியா கியா கேல் மாலும் ஹை. தும்கோ கியா கியா கேல் மாலும் ஹை. உனக்கு என்னென்ன விளையாட்டு தெரியும்? என்னென்ன விளையாட்டுங்கிறதுனால ஹைம் வந்துச்சு, ப்ளூரல். உனக்கு என்னென்ன விளையாட்டு தெரியும்? தும்கோ அப்படின்னு வந்தால் முஜ்கோ. முஜ்கோ ஃபுட்பால் கிரிக்கெட் ஆதி கேல் மாலும் ஹை. முஜ்கோ ஃபுட்பால் கிரிக்கெட் இந்த விளையாட்டுக்கள் தெரியும், எனக்கு இந்த விளையாட்டெல்லாம் தெரியும். மேல்காடி ரோஜ் கித்தனே பஜே ரவானா ஹோத்தி ஹை. மேல்காடி ரோஜ் கித்தனே பஜே ரவானா ஹோத்தி ஹை. மேல் வண்டி, மேல்ங்கிறது தெரியும் இல்லையா? இந்த ட்ரெயினில் வந்து கடிதங்களை எடுத்துகிட்டு போகிற வண்டிக்கு மேல்காடின்னு அர்த்தம். மெயில் அது ரெட் கலரில் இருக்கும், அதில் தான் கடிதம் பார்சல் எல்லாமே அனுப்புவாங்க. அப்போ இப்போல்லாம் நமக்கு அதற்கான சந்தர்ப்பமே இல்லை, எல்லாம் டிஜிட்டல் வேர்ல்டு ஆயிடுச்சு. நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்து உலகம் பூரா பேசுகிறோம், மெசேஜ் அனுப்புகிறோம், எல்லாமே கடிதம் எழுதுகிறதே இப்போ விட்டு போச்சு. பத்தாவதுக்கு பார்சல் எல்லாமே ஆன்லைனில் வந்துடுது. அதனால் மெயில்காடிக்கான உபயோகம் குறைஞ்சி போச்சு. இந்த மெயில் காடின்னா என்னன்னு இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியவே தெரியாது. மெயில் காடின்னா தபால் எடுத்துன்னு போகிற பார்சலெல்லாம் எடுத்துன்னு போகிற இந்த தபால் தந்தி டிபார்ட்மெண்ட்டினுடைய வண்டி. ஒரு பஸ் இருக்கும், ஒரு பெரிய பஸ்ஸில் ஒரு கொஞ்சம் சின்ன வேன் மாதிரி இருக்கும். அதில் தான் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போய் அந்த ட்ரெயினில் போடுவாங்க. அதற்கான அலுவலர்கள் இருப்பாங்க. மேல் காடி ரோஜ் கித்தனை பஜே ரவானா ஹோத்தி ஹை? தினந்தோறும் எத்தனை மணிக்கு புறப்படுகிறது? மேல் காடி ரோஜ் 4 பஜே ரவானா ஹோத்தி ஹை. மெயில் வண்டி தினந்தோறும் 4 மணிக்கு புறப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள். இன்னும் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ எக்ஸசைஸ் கண்டினியூ ஆகுது பாருங்கள். கோடிட்ட இடங்களில் வினா சொற்களை அமைக்கவும். இங்கே கொஞ்சம் சென்டென்சஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஆன்சரை சூட்டபுளாக ஃபில்லப் பண்ணுங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சரும் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. இந்த புக்கில், இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்த இந்த புக்கில் வந்து ஆன்சர்லாம் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருந்த புக்கிலெல்லாம் பின்னாடி தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம தான் எழுதணும், ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கொடுத்து எழுதி வச்சு அதை திருத்த வைக்கணும் சொல்லி கொடுத்து. இப்போ இது ரொம்ப ஈஸியாக போச்சு. தாஜ்மஹால் டேஷ் ஹைம், என்ன சொல்லலாம்? தாஜ்மஹால் இருக்குது, எங்கே இருக்குது? கஹா ஹை. தாஜ்மஹால் கஹா ஹை, தாஜ்மஹால் கஹா ஹை. இந்த கஹாங்கிறத இந்த கோடிட்ட இடத்துல நிரப்பணும். இஸ் கிதாப் கா தாம் ருப்பியே ஹை. தாம்னா விலை. இந்த புத்தகத்தினுடைய விலை எத்தனை? கித்தனை ருப்பியே ஹை, எவ்வளோ ரூபாய்கள்? இந்த புத்தகத்தினுடைய விலை எத்தனை ரூபாய்கள் அப்படின்னு கேட்குறாங்க. வஹா கான் ஜா ரஹா ஹை, வஹா கோன் ஜா ரஹா ஹை, அங்கே யார் போய்கொண்டிருக்கிறார்கள்? தும்ஹாரி பஹன் வாபஸ் ஆயேகி அப்படின்னா தும்ஹாரி பஹின் கப் வாபஸ் ஆயேகி, உன்னுடைய சகோதரி எப்பொழுது திரும்பி வருவாள்? ஆயேகி ஃபியூச்சர் டென்ஸ். இதெல்லாம் அடுத்த லெசனில் சொல்லி கொடுக்குறேன். உஸ்கா தோஸ்த் டேஷ் ஆத்மி ஹை. உஸ்கா தோஸ்த் அவனுடைய நண்பன், கைசா ஆத்மி ஹை எப்படிப்பட்ட மனிதன், அவனுடைய நண்பன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? அதுதான் ஆன்சர். டேஷ் தும் தைர்னா ஜான்தே ஹோ. தைர்னானா நீந்துதல். கியா தும் தைர்னா ஜான்தே ஹோ, என்ன உனக்கு நீச்சல் தெரியுமா?
तुम्हारा भाई, तुम्हारे भाई டேஷ் बजे दफ्तर आते हैं. உன்னுடைய சகோதரர் கித்தனை பஜே எத்தனை மணிக்கு அலுவலகத்திற்கு வருகிறார்? உன்னுடைய சகோதரர் எவ்வளவு மணிக்கு அலுவலகத்திற்கு வருகிறார்? கித்தனை பஜே தஃப்தர் ஆத்தே ஹை. சரி, ஆப் கிஸ்கே பாரே மே பூச் ரஹே ஹை. இந்த கோடிட்ட இடத்துல என்ன போடணும்? கிஸ்கே யாரை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? ஆப் கிஸ்கே பாரே மே பூச் ரஹே ஹை, நீங்கள் யாரை பற்றி கேட்கிறீர்கள் அப்படிங்கிற. வே லோக் ஆப்பஸ் மே ஜகர்த்தே ஹை. வே லோக் ஆப்பஸ் மே தங்களுக்குள், அந்த மனிதர்கள் தங்களுக்குள் ஜகர்த்தே ஹை. கியோன் ஜகர்த்தே ஹை, ஏன் சண்டை போட்டுக்கிறாங்க? அந்த மக்கள் எதற்காக தங்களுக்குள் சண்டை போட்டுக்கொள்கிறார்கள்? கியோன் ஜகர்த்தே ஹை, எதனால் சண்டை போட்டுக்கிறாங்க? சரி, மைம் அகேலே யஹ் காம் கைசே கர் சக்தா ஹூம். மைம் அகேலே தனியா, யஹ் காம் இந்த வேலையை எப்படி செய்ய முடியும்? நான் தனியாக இந்த வேலையை எப்படிங்க செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி இந்த கோடிட்ட இடங்களை ஒரு நோட்டில் எடுத்து இந்த ஆன்சரை எழுதுங்க. எழுதி சத்தமாக படிங்க. படித்து மனசில் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பேசுகிறதுக்கும் கிராமரும் Tamil English எல்லாமே நல்லா புரியும். என்னுடைய இந்த சேனல் @Anbudan lkn மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கேள்வி பதிலை நான் அனுப்புகிறேன். அடுத்த எபிசோடில் நான் நேராகவே 5 நிமிஷம் பேசுகிறேன் உங்ககிட்ட. அப்புறம் மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். நான் 3 வருஷமாக வீடியோ போட்டுட்ருக்கேன், டீச்சிங் வீடியோ தான். ஆனால் எனக்கு ப்ராப்பராக வியூஸும் வாட்ச் ஹவர்ஸும் வரல. அது எனக்கு ரொம்ப கொஞ்சம் கவலை தான். அதனால தான் நான் நேராக கொஞ்சம் நேரம் உங்கள்கிட்ட பேசிட்டு அப்புறம் இந்த வீடியோ போடலான்னு வந்திருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.